போயிருக்கணும் பாருங்க, தெரியுது. இப்போ நாங்கள் எங்கள் டென்ட்டுக்கெல்லாம் வந்து சாமான் எல்லாத்தையும் வச்சுட்டோம், பேக் எல்லாம் வச்சுட்டு இப்போ வலிக்கிறோம்.
இந்த ஊருக்கு வந்து ஞாபகார்த்தமா இது வந்து வாங்கி கொண்டு போய்
இருக்குது போல பெரிய ஹோல் மாதிரி இருக்குன்னு. தயிர் சாதம் வந்து சாப்பிட போகிறோம் பாருங்க. நல்ல மிளகாய் எல்லாம் போட்டு இந்த ஆலய பூசைகள் எல்லாம் வந்து முடிவடைஞ்சிருக்குது.
வயிறு எப்படி மிதக்குனாங்க?
அல்வா கொடுக்குறேன்னா இதுதான் திண்டுக்கல் அல்வா சொல்றேன். திண்டுக்கல் அல்வா ஃபேமஸ்.
இந்த இடத்துல தான் எங்களுக்கான அந்த இரவு உணவை வந்து நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். அதுவும் ஃப்ரீ.
இந்தியாவிலேருந்து வந்து வந்து இன்டர்வியூ எடுத்தோம். எடுக்க நாங்கள் சொன்னோம், தயிர் சாதம் மோர் சாதம் நான் கொண்டு வருவாங்க.
அருணாத்த பானும் அவர் வந்து இன்னும் வந்து சீனி சம்பந்தம் பற்றி தந்திருக்கிறோம். இந்த காணொலியில் வந்து நாங்கள் இந்த கச்சைதீவில் வந்து இரவு வாழ்க்கை வந்து எப்படி இருக்கு அப்படின்ற விஷயத்தை நாங்கள் வந்து பார்க்க போகிறோம். வாங்க ஒருக்கா சுற்றி பார்ப்போம் என்ன நடக்குது இந்த இரவுல. இந்த கச்சைதீவில் வந்து நிறைய ஏகப்பட்ட மக்கள் இங்கே நிற்கிறாங்கன்ற தெரியும். என்ன செய்கிறாங்க, எப்படி இந்த கோயிலுடைய அந்த பூசையெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கு அப்படின்ற விஷயங்களை பார்க்கக்கூடிய மாதிரி. இந்த ஆலயத்தின் பின்புறமாக பார்த்தீங்கன்னு மக்கள் எல்லாம் வந்து சில பேர் வந்து பாருங்க டென்ட் எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்கிறோம். அந்த டென்ட் நாங்களும் ஒரு டென்ட் வந்து கொண்டு கொண்டு தான் அதுக்குள்ள எல்லாருமே படுக்க இயலாது. இங்கே வந்து நிறைய டென்ட்டுகள் எல்லாம் எடுத்துருக்கிறீங்க. நீங்களும் பாருங்கன்னா அப்படி டென்ட்டுகளை கொண்டு வந்தால் நீங்கள் பாதுகாப்பான முறையில் இங்கே வந்து தூங்கலாம். அதோட இந்த கடற்கரையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நினைக்கிறேன் ஆட்கள்லாம் வந்து நித்திரையை கொள்ள மாட்டான்னு சொல்லி நிறைய சந்தோஷமான விஷயங்கள் நான் செஞ்சு நினைக்கிறேன். மூலங்கள் அடிச்சு பெரிய இதெல்லாம் நடக்குது. அதே மாதிரி காட்டுறேன் பாருங்க. சாமான் தந்துருக்காங்க உங்களுக்கு.
இது கச்சான் அல்வா, இது திண்டுக்கல் அல்வா.
இந்தியன் உறவுகள் வந்துருக்குண்ணே.
ம், இது பாருங்க அல்வா.
ஓ பரவாயில்ல உங்களுக்கு. ஆ இப்போ
அல்வா கொடுக்குறது அல்வா கொடுக்குறேன்னா இதுதான் திண்டுக்கல் அல்வா சொல்றேன். திண்டுக்கல் அல்வா ஃபேமஸ் இல்ல.
முன்னூறு காட்டுங்க இருக்கா? ம் ம் இந்தியாவிலேருந்து அவருக்கு தெரிஞ்ச ஒரு உறவு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு அல்வா எல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருக்கேன் இன்றைக்கு.
பாத்தீங்கன்னா தமிழ்
நான் உண்மையில இங்கே வந்த சாப்பாட்டுக்கு எந்த விதமான குறையுமே இல்லை.
இதுல இதுவும் இதுதான் ஸ்வீட் ஒன்று இருக்கு.
தயிர் சாதம் வந்து சாப்பிட போகிறோம் பாருங்க. நல்ல மிளகாய் எல்லாம் போட்டு.
வயிறு எப்படி மிதக்குனாங்க?
இது என்ன இந்தியாவானே?
வேற லெவலையா, பஞ்சு மாதிரி கிடக்கு.
மஞ்சு மாதிரி இருக்கா? சரி, தயிர் சாதம் ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்த செத்தல் மிளகாய் நல்லா இருக்கும் வாசம் அப்படி பாருங்க.
ம்
இது வந்து அங்கே வரும்போது ஒரு இந்தியாவிலேருந்து வந்து வந்து இன்டர்வியூ எடுத்தோம். எடுக்க நாங்கள் சொன்னோம், தயிர் சாதம் மோர் சாதம் நான் கொண்டு வருவாங்க, நீங்களும் மட்டும் கொண்டு வந்தாங்க. ஓ, நாங்களும் தான் கொண்டு வரணும் கொண்டு வந்து காட்டினாங்க. காட்டிட்டு எங்களுக்கு தந்துட்டாங்களே என்ன.
இல்ல அது அப்படின்னா நாங்க ரெண்டு பேரும் வரைக்கும் பேசிட்டு வந்தோம்.
ஓ,
என்னன்னா அங்க கொண்டாடுவாங்க தயிர் சாதம், லெமன் சாதம் எல்லாம்.
ஆ
இவருக்கு நான் சொன்னேன், நான் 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 முதல் வந்தபடியா எனக்கு அனுபவம்.
ரெண்டு நாள் வரேன்னு பேசிட்டு வந்தோம்.
அப்ப இவர் புதுசு தானே. அப்ப நான் சொன்னேன் இவருக்கு இப்படி எல்லாம் இருக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லி பேசிட்டு வந்தேன். அப்ப அவங்களுக்கு கேட்ட இடத்துல அவங்க நாங்களும் கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு விழாப்படி அண்ணன் தந்துட்டு போயிருக்காங்க.
ஆ, நாங்க வேணான்னு எவ்வளவு சொல்லி விடாப்படி
ம் மிக சும்மா குவாலிட்டியா இருக்கு. என்ன பஞ்சு மாதிரி கிடக்கு என்ன
நவர்னுக்கு நல்லா பிடிச்சு கொண்டது. அதனால
உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சு போனது. நல்ல
நான் எனக்கே வந்து அந்த ஸ்வீட் ஐட்டங்கள் அதுன்னு சொல்லி நிறைய வந்தது.
வாழைப்பழத்துல இருந்து கொய்யா பழத்துல இருந்து
ஓ ஓ நான் சும்மா இருக்கணும் வந்தது.
ம் எப்படி இருக்கு உங்களோட நீங்க நீங்க மலையாளம் உங்களோட உங்களோட எப்படி சாப்பிடுறீங்க உங்களோட மலையாளத்துல வந்து
விசேஷமா இந்த மாதிரி தயிர் சாதங்கள் நம்ம ஊர் செய்யறது குறைவு.
செய்யற குறைவு.
இந்தியாவில் செஞ்சு கொண்டு வராங்க. எங்களுக்கு மூணு நாளைக்கு வச்சு பொழுதோட சாப்பிடலாம்.
ஆ
வயிற்றுக்கும் நல்ல இது, நோய்களும் வராது.
ஆ
இந்த மாதிரி சாப்பாடுகள் சாப்பிட நாங்கள் முயற்சி
நல்ல உண்மையில
நீங்க சாப்பிடுங்க,
பண்ணோம்னா வராது.
ம் ம் ஓ முடிய போகுது முடிய போகுது.
முடிய போகுது.
முடியல முடியல.
இது வந்து அந்த இந்தியா அந்த இந்த கச்சா நெல் எங்களுக்கு இங்கே கிடைக்கிற மாதிரி இந்தியாவில் இருந்து கொண்டு வந்து வந்திருக்கேன். அந்த பேக்கிங் எல்லாம் வந்து வித்தியாசமா இருக்கு பாருங்க. இந்த இரவு நேரத்தில் அந்த கோயில் வந்து எப்படி வந்து லைட் எல்லாம் அலங்கரிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி பாருங்க. இந்த கடைகள் வந்து கூட பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா எல்லாம் வந்து இலங்கையாக்கு இந்த கடை தான் கூட கிடக்குது. இல்லை நாங்கள் இப்போ நாங்கள் வந்து பார்த்து இதில் கேட்ட விஷயங்கள்ல வந்து இலங்கை மக்களுடைய கடைகள்லாம் கூட கிடக்கு. இந்தியா ஆட்கள் வந்து சாமான்கள் வந்து கொண்டு வந்தது குறைவாக இருக்குது. ஆனால் இப்போ அந்த பூசை நடைபெற்று முடிஞ்ச பிறகு சில உடுப்பு வியா வியாபாரங்கள் நடைபெறும் என்று சொல்லியிருக்கிறோம். பார்ப்போம் அதுவும் இருக்கா இல்லை என்ன மாதிரின்னு சொல்லி. கச்சதீவில் வந்து ராணி சோப்பு அந்த மதிப்பை பாருங்க ஐயா. இங்கே எல்லாம் வந்து சொப்பின் சொப்பினா வாங்கிட்டு வராங்க.
அவ்வளோ வாசம் உங்களுக்கு பிடிக்குமா?
ஸ்மெல் நல்லா இருக்கும், ஸ்மெல் நல்லா இருக்கும்.
ஆ ஆ இந்த இந்த வாசம் பிடிக்கும் உங்களுக்கு?
இங்கேருந்து வாங்கிட்டு இது ஆ ஸ்லோன்லேருந்து வந்ததுனால இது ஒரு ஆசையாக வாங்கிட்டு போகிறோம், அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம்.
ஆசையா வேண்டிட்டு வரீங்க.
வேறு இந்த ஊருக்கு வந்த ஞாபகார்த்தமாக இது வந்து இங்கேருந்து
ஆ சரி, இது
வாங்கி கொண்டு போய்
கொண்டு வந்து ரயில்வேல கொடுக்குறோம்.
இது இப்போ இது போட்டு குளிச்சால் நல்ல வாசமா இருக்கும். அந்த வாசம் பிடிக்கும் அதுக்காக. அங்க அங்க இருக்குதா ராணி சோப்?
இல்லை, கிடையாது.
இங்க இல்ல.
இங்கேருந்து இதே ராணி சோப்பு மாதிரி அங்கேருந்து சந்தூர் சோப்புன்னு கேட்குறாங்க.
ஆ
சிலோன்காரவங்க வந்து சந்தூர் சோப்பு வந்து அங்கே இருக்க இந்தியா சோப்பை விரும்புகிறாங்க. இப்போ நாங்கள் வரும்போது அவங்க ஆசைப்பட்டு கேட்டாங்க, வாங்கிட்டு நாங்களும் கொடுத்துருக்கோம்.
ஆ ஆ வாங்கிட்டு வரேன். நீங்க எந்த இடத்துல இருந்து வந்துக்கிறீங்க?
வேளாங்கண்ணிலேருந்து வந்திருக்கோம்.
வேளாங்கண்ணி. நான் வந்திருக்கேன்.
அங்கேருந்து வந்திருக்கோம்.
எத்தனை பேர் வந்துக்கிறீங்க? இல்ல தொடர்ச்சியா வாரீங்களா இங்க?
வருஷம் வருஷம் பதினோரு வருஷமா வந்துட்டு இருக்காங்க.
ஆ, பதினோரு வருஷமா வரீங்க.
இவர் இப்போ மூணு வருஷம் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் இயர் வந்திருக்காரு.
மூணு வருஷமா வரீங்க.
ஃபர்ஸ்ட் இயர் இப்போ தான் வந்திருக்காரு.
இந்த இரவு நேரத்துல வந்து கடைகள் எல்லாம் வந்து இயங்கு நிலையில தான் நிலையில தான் இருக்குதுன்னு சொன்னால் மக்கள் வந்து இப்போ வந்து கொண்டிருக்கிறாங்க. அதில் வந்து அதோட வந்து இங்கே வந்த ஆட்கள் வந்து தங்களுடைய சில பொருட்கள் தேவையான பொருட்களை வாங்குறதுக்கு வந்து நிற்கணும். இதில் இதில் வந்து இந்த ஸ்வீட் ஐட்டங்கள்லாம் ஸ்ரீலங்காவில் வந்து கூட பார்க்கக்கூடிய மாதிரி இந்த புணுப்படிகள் அதோட வந்து இந்த பனங்குட்டான் எல்லாம் வந்து இருக்கு. விடிய வந்து டோக்கன் தந்திருந்ததை விடியவுக்கும் இரவுக்கும் சாப்பாடு வந்து ஃப்ரீயாக தரணும்னு சொல்லி ஆனால் அதில் வந்து அந்த பண்ணும் ஏதோ கொடுத்ததாகும். ஆனாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சாப்பாட்டு கடை குறிப்பாக வந்து இதில் மகி நூடுல்ஸ் வந்து போட்டு நினைக்கிறோம். அதில் வந்து நிறைய சனம் வந்து நிற்கிறோம் பாருங்க.
சில பேருக்கு கொடுத்த சாப்பிட வந்து பிடிக்காம இருக்காங்க. நாங்கள் இந்த இடத்துல தான் எங்களுக்கான அந்த இரவு உணவை வந்து நாங்கள் பெற்றுக்கொள்ளணும். அதுவும் ஃப்ரீயாக வந்து எங்களுக்கு விடிய டோக்கன் தந்திருந்தவங்க நான் உங்களுக்கு காட்டியிருந்தேன். அந்த டோக்கனுக்கு வந்து இந்த இரவும் அதோட நாளைக்கு காலையும் வந்து உணவு வந்து ஃப்ரீயாக இருக்கும், கிடைக்கும். அதோட நினைக்கும் தண்ணியும் தருவாங்க தெரியும். இந்த தண்ணி எல்லா இடமே தண்ணி வசதி செஞ்சுருக்கிறாங்க. தண்ணி தராட்டிக்கும் சாப்பாடு வந்து இருக்குது. நாங்கள் நிறைய சாப்பிட்டோம். இருந்தாலும் அது என்னவா இருக்குன்னு சாப்பாடு கொடுக்குறாங்கன்ற விஷயத்தை வாங்கி உங்களுக்கும் காட்டுறோம். ஒரு மாதிரி நாங்கள் சாப்பாடை வாங்கிட்டோம், என்ன இருக்குன்னு சொல்லி உள்ள பார்க்கணும். ரெண்டு பகுதியாக வந்து இதை பிரிச்சிருந்தது நினைக்கிறேன். இந்த கச்சத்தீவுக்கு வந்தால் வந்து காலையும் இரவும் இரண்டு வேளை உணவு தான் தருகிறோம். அதில் ஒரு டோக்கனை வந்து கிடைச்சிருந்தோம். இனி வந்து நான் நாளைக்கு விடி மோ விடிய வந்து அந்த சாப்பாட்டை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம் நினைக்கிறோம். விடிய என்ன சாப்பாடு வைப்பாங்கன்னு பார்ப்போம். அந்த தந்த டோக்கனுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபத்த பானும் அதோட வந்து உள்ள வந்து சீனி சம்பளம் பண்ணி தந்திருக்கிறேன். வெங்காய சம்பளம் உண்மையாக பசிக்கு என்று சேர்த்து சாப்பிடலாம். எங்களை பசி இல்லாத உண்மையில சாப்பிட முடியல. கொண்டு வந்த கத்தியில எல்லாம் வெட்டி போயிருக்கணும் பாருங்க, தெரியுது. எனக்கு ஒரு ஒரு இருபது முப்பது பேர் இருக்குன்னு கூட பெரிய கோல் மாதிரி இருக்குன்னு
நல்லா இருக்கு. சரி சரி, நன்றி அண்ணா.
நல்லா இருக்கு. நான் வெயிலுக்கு நல்லா இருக்குமே.
நீங்க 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 போங்க, நீங்க போங்க.
இந்த ஆலய பூசைகள் எல்லாம் வந்து முடிவடைஞ்சிருக்குது. முடிவடைஞ்சு எங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்தோனியாருக்கு வந்து மெழுகு திரி ஊதுபத்தி எல்லாம் கொளுத்தி அந்த வழிபாட்டில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்குது. உண்மையில இரவுல இந்த காட்சியை பார்க்கறதுக்கு நல்ல வடிவாக வந்திருக்குது.
கச்சதீவு புனித அந்தோணியார் திருத்தலத்தின் தவிசாளர்கள் பக்தர்களுக்கான அறிவுறுத்தல்கள். கோடி அற்புதராம் கச்சதீவு புனித அந்தோணியாரின் யாத்திரை தலத்திற்கு வருகை தந்திருக்கின்ற பக்தர்களாகிய உங்களை
இந்த காணொலியில் வந்து கச்சதீவில் வந்து இரவில் வந்து மக்கள் என்ன மாதிரியான விஷயங்களை செய்யணும், என்ன நடக்குன்னு சொல்லி ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு காட்டியிருந்தோம் நாங்கள்.
உங்கள் வாய்ப்பை போதிய நேரத்திலே பயன்படுத்துங்கள்.
இதோட இந்த காணொலி வந்து முடியுது. அதுக்கு அதுக்கு பிறகு நாளைக்கு தான் முக்கியமான விஷயங்கள் இருக்குது.
பக்தர்களுடைய நலனை கருத்தில் கொண்டு கூடங்கள் ஆண்கள் மற்றும் பெண்களுக்காக தனித்தனியாக அமைக்கப்பட்டுள்ளன.
என்னுடைய திருவிழா வந்து நாளைக்கு தான் ஆரம்பம். நாளைக்கு நாங்கள் உங்களுக்கு இந்த என்ன நடக்கின்ற விஷயங்களை வந்து நாங்கள் காட்டுவோம். தொடர்ச்சியாக வந்து நீங்கள் இணைஞ்சிருந்தோம்.
அவற்றை முறையாக பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள்.
மறக்காம இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
தயவு செய்து மலசல கூடத்திற்காக பயன்படுத்துவதற்கு தரப்பட்டது.